குறுகிய மனப்பான்மையோடு, பொறாமை எண்ணத்தோடு அதிமுகவினர் அவர்களும் நல்ல எண்ணத்தோடு நடந்து கொள்வார் என்று நம்பிக்கை இருக்கிறது. யார் உதவி செய்தாலும், யார் என்ன ஆக்கப்பூர்வமான பணி செய்தாலும் அதை வரவேற்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகனின் நூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருப்பூர் குமரன் நினைவகம் முன்பாக அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த அவரின் திருவுருவப்படத்திற்கு திமுகவினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து திருப்பூர் பூங்கா சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கலைஞர் கருணாநிதி புகைப்பட கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளில் திமுகவின் அமைப்புச் செயலாளரும் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினருமான ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டிருந்தார். கண்காட்சியை திறந்து வைத்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி பேராசிரியரின் பிறந்தநாளான இன்று கலைஞரின் புகைப்பட கண்காட்சியை திறந்து வைப்பது பெருமைக்குரியது எனவும், பேராசிரியர் அன்பழகன் மற்றும் தலைவர் கருணாநிதி ஆட்சியில் இருந்தபோது தமிழகத்திற்கு செய்த சாதனைகளை தமிழக மக்களே தெரிந்து கொள்ளும் வகையில் கண்காட்சி அமைக்கப்பட்டிருப்பதாகவும், கலைஞரின் ஆட்சியில் கட்டப்பட்ட ஓமந்தூரார் சட்டமன்றம் அதிமுகவின் குறுகிய மனப்பான்மையினாலும் பொறாமை எண்ணத்தாலும் மருத்துவமனையாக மாற்றப்பட்டதை மக்கள் உணர்வார்கள் என தெரிவித்தார். தொடர்ந்து தமிழக முதல்வர் பிரதமர் மோடி சந்திப்பு குறித்த கேள்விக்கு பேரிடர் குறித்த முக்கிய கோரிக்கைகளை தமிழக முதல்வர் முன்வைப்பார் எனவும் அவர்களும் நல்ல எண்ணத்துடன் நடந்து கொள்வார்கள் என நம்புவதாக தெரிவித்தார். பேரிடர் குறித்து ஆளுநர் ஆய்வுக் கூட்டம் குறித்து விமர்சிக்க விரும்பவில்லை எனவும் பேரிடர் காலம் என்பதால் நல்லதை யார் செய்தாலும் அதனை திமுக வரவேற்கும் என பேட்டி அளித்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
திருப்பூர் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் செல்வராஜ் அவருடைய ஏற்பாட்டில் கலைஞருடைய நூற்றாண்டு விழா புகைப்பட கண்காட்சி பேராசிரியருடைய பிறந்த நாளான இன்று திறந்து வைக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. கலைஞருடைய நூற்றாண்டு விழா புகைப்பட கண்காட்சியை பேராசிரியருடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாளிலே திருப்பூரிலே திறந்து வைப்பது என்பது இந்த பகுதியிலே கலைஞரும் பேராசிரியரும் ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு முறை இங்கே பயணித்து இந்த மாவட்டத்திற்கு கழகத்தினர் சார்பிலும் ஆட்சியின் சார்பிலும் பல நன்மைகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இருவரும் தலைவருடைய வரலாற்றை திமுக கழகத்திலே மட்டுமல்ல, தமிழராக இருக்கின்ற ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற முக எண்ணத்தோடு இந்த கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. உள்ளபடியே தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்கள் அரசியலிலே காலடி வைத்த நாள் முதல் அவர் மறைகிற வரை பல புகைப்படங்கள் இந்த கண்காட்சியிலே இடம்பெற்றிருக்கின்றன. ஒவ்வொரு புகைப்படமும் ஒரு வரலாற்றை குறிப்பிடுகிறது. குறிப்பாக கலைஞர் அவர்கள் பார்த்து பார்த்து கட்டிய சட்டமன்ற கட்டடம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை இதை பார்த்த பிறகுதான் தமிழ்நாட்டு மக்கள் இப்படிப்பட்ட ஒரு சட்டமன்றத்தை குறுகிய மனப்பான்மையோடு, பொறாமை எண்ணத்தோடு அதிமுகவினர் அதை மருத்துவமனையாக ஏன் மாற்றினார்கள் என்று ஒருவரும் உணரக்கூடிய வகையிலே இந்த படங்கள் பாடமாக அமைந்திருக்கிறது. ஆக திருப்பூர் நகரத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் ஏறத்தாழ வருகின்ற பொங்கல் வரை இந்த கண்காட்சி நடைபெற இருக்கிறது. பதினாலு ஒன்று வரை காலையிலும் மாலையிலும் வந்து இதை பார்த்து பயன்பெற வேண்டும் என்று திமுக கழகத்தினுடைய அமைப்புச் செயலாளர் முறையில் என்னுடைய விருப்பத்தை நான் தெரிவித்தேன்.
தொடர்ந்து இயற்கை சீற்றத்தால அழிவுகள் வந்துட்டு இருக்கு. இந்த இந்த நில- நிலைமையில வந்து டெல்லி போயிருக்காரு முதல்வர். முதல்வரோட கோரிக்கையை வந்து மத்திய அரசு ஏற்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன எப்படி நடவடிக்கை வந்து இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏற்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் போய் பார்க்கிறோம். நல்லெண்ணத்தோடு தான் போயிருக்கிறார். அவர்களும் நல்ல எண்ணத்தோடு நடந்து கொள்வார் என்று நம்பிக்கை இருக்கிறது. நடந்தால் அவர்களுக்கு நல்லது.
ஐயா, மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து இன்னைக்கு ஆளுநர் ஒரு ஆய்வுக் கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அரசு இல்லாம ஆளுநர் ஒரு ஆய்வுக் கூட்டம் நட ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதை எப்படி?
அதை பற்றி நான் விமர்சிக்க விரும்பவில்லை. காரணம், இது வந்து பேரிடர் காலம். யார் உதவி செய்தாலும், யார் என்ன ஆக்கப்பூர்வமான பணி செய்தாலும் அதை வரவேற்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை. ஒரு வீடு பற்றி எரிகிற போது யார் தண்ணீர் ஊற்றுகிறார் என்பதல்ல. இன்றைக்கு மிகப்பெரிய கொந்தளிப்பு தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது. யார் உதவிகரம் நீட்டினாலும், யார் நல்லெண்ணத்தோடு கலந்து ஆலோசித்து நடவடிக்கை எடுத்தாலும் அதை திமுக வரவேற்கும்.
ஏற்கனவே நிதி கேட்டிருந்தாங்க மத்திய அரசிடம். அதுல குறிப்பிட்ட நிதி தான் கொடுத்திருக்காங்க. கூடுதல் நிதி எவ்வளவு சீக்கிரம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
முதலமைச்சர் போயிருக்கிறார். முதலமைச்சரும் பிரதமரும் பேசிய பிறகு நாளை தினம் சென்னை திரும்புகிற முதலமைச்சர் உங்களை எல்லாம் சந்திப்பார், பேட்டி கொடுப்பார்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.